ஜனநாயகத்துக்கு ரொம்ப ஆபத்தானவங்க யார் அப்படின்னு இந்த கேள்வி ரொம்ப நாளாக என் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. அரசியல்வாதியா, இல்லாட்டி திருடனா, இல்லை கொலகாரனா, இல்லை கள்ளக்கடத்தல் பண்ணுறவனா, இல்லை பெண்களை கற்பழிக்கிறவனா, இல்லை ஆண்களுக்கு எதிராக இருக்கிற பெண்களா, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. நல்லா சிந்திச்சு பார்த்தா இவங்க யாருமே கிடையாது. உண்மையிலே ஜனநாயகத்துக்கு எதிரானவங்க, ஜனநாயகத்தை ஆபத்தானவங்க யார் அப்படின்னு பார்த்தா ஒரு கூட்டம் நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கு. ஏங்க யாருக்குங்க ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டா, எங்க தாத்தா வந்து இந்த கட்சிக்கு தாங்க போட்டாரு, எங்க அப்பாவும் அதே கட்சிக்கு தாங்க போட்டாரு, நானும் அதே கட்சிக்கு தாங்க போட போறேன், என் பையனுக்கும் அதே கட்சிக்கு தாங்க போடுன்னு சொல்ல போறேன் அப்படின்னு ஒரு கூட்டம் இன்னைக்கு நாட்டுக்குள்ள இருக்கு. இவங்க தான் உண்மையிலேயே ஜனநாயகத்திற்கு எதிரானவர்கள், ஜனநாயகத்திற்கு ஆபத்தானவர்கள். ஏன் நீ இப்படி சொல்றதுனாலதான் நீ எந்த கட்சிக்கு இத்தனை வருஷம் ஓட்டு போட்டியோ, எந்த கட்சி எத்தனை வருஷம் ஆளை விட்டியோ, அந்த கட்சிக்காரன்லாம் நான் என்ன பண்ணாலும் எனக்கு தானே ஓட்டு போடுவேன், அப்புறம் நான் ஏன் உனக்கு நல்லது பண்ணோம் அப்படின்ற நக்கல்ல இருக்கிற ஊழல், இருக்கிற திருட்டுத்தனம், இருக்கிற முளமாரித்தனம் எல்லாத்தையும் பண்ணி அவன் சம்பாதிச்சு அவன் செட்டில் ஆயிடுறான். நம்ம திருப்பி என்ன பண்றோம், அப்பலேருந்து அந்த கட்சிக்கு தாங்க ஓட்டு போட்டுட்டு இருக்கோம், எப்படிங்க திடீர்னு இன்னொரு கட்சிக்கு போடுறது அப்படின்னு. ஒரே விஷயம் தாங்க, ஜனநாயகத்துல எந்த கட்சிக்கும் சப்போர்ட்டு கிடையாது, எந்த தலைவரும் பெஸ்ட்டு கிடையாது. இருக்கிற 10 பேர்ல யாரு பெட்டர் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. இருக்கிற கட்சியில எந்த கட்சி பெட்டர் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க. நாளைக்கு அந்த கட்சியை விட, அந்த தலைவரை விட இன்னொருத்தர் இன்னொரு கட்சி பெட்டரா வந்ததுன்னு சொன்னா தாராளமா அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களை யாரும் ஏண்டா இத்தனை வருஷம் எனக்கு தானே ஓட்டு போட்ட, இப்போ புதுசா ஒருத்தன் வந்தோடனே அவனுக்கு ஓட்டு போடுறிய, இப்படியெல்லாம் கேட்க மாட்டாங்க. உன் நாடு நல்லா இருந்தாதான் நீ நல்லா இருப்ப. உன் நாடு நல்லா இருக்கணும்னா உன்னோட இந்த பரம்பரை பரம்பரையா நாங்கள் ஓட்டு போட்டுட்டு வரோம் அப்படின்ற இந்த மடத்தனத்தை உடைச்சால் மட்டுமே ஜனநாயகம் காப்பாற்றப்படும். அதனால எங்க தாத்தா போட்டாரு, எங்க அப்பா போட்டாரு, நான் போடுறேன், என் பையனை போட வைக்கிறேன்னு கிளம்பாதீங்க. தயவு செய்து ஜனநாயகத்தை அழிச்சிடாதீங்க.